மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மிக மோசமான ஒரு காலச்சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களை பார்க்கிற போது எனக்கு மிகுந்த வியப்பாக இருக்கிறது. பல்வேறு தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு முன்னால் இருக்கிற தலைவர்களை வாசித்திருக்கிறோம். அவர்களெல்லாம் எதிர்கொண்ட எதிரிகள் அல்லது எதிர்நிலையில் நின்றவர்கள் என்பவர்கள் அறம் சார்ந்த கொள்கை மாறுபாட்டாளர்களாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது நாம் எதிர்கொள்ளக்கூடிய எதிரிகள் அறமே இல்லாமல், எந்த உண்மைகளும் இல்லாமல் வெறும் வதந்தியையும் பொய் கட்டுக்கதைகளை மட்டுமே பரப்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய, வெறுப்பரசியலை மட்டுமே விதையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழகத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் மிக கவனமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாம் செய்கிற சிறு சிறு செயல்கள் கூட முன்னும் பின்னுமாக வெட்டப்பட்டு திரிக்கப்பட்டு வேறு விதமான செய்தியாக மாற்றப்பட்டிருக்கிறது. நான் எண்ணி பார்க்கிறேன், கடவுள் நம்மை கவனிக்கிறாரோ இல்லையோ, ஆனால் சிசிடிவி அந்த உளுந்தூர்பேட்டையிலே இல்லாமல் போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்? மதுரை ஆதீனம் சொன்ன தகவல்களுக்கு பிறகு தமிழகத்தில் எப்படிப்பட்ட பதட்டம் உருவாகி இருக்கும் என்பதை எண்ணி நான் கலங்குகிறேன். ஆகவே சனாதனத்திற்கு எதிரான சமூக நீதிக்கு ஆதரவாக நிற்கிற தலைவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பை தர வேண்டும். தேர்தல் நெருங்குகிறது. இவர்களை சீண்டுவதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கு இவர்கள் சதித்திட்டம் தீட்டுகிறார்களோ என்கிற ஐயம் வருகிறது. ஆகவே இவற்றிலே கவனம் செலுத்த வேண்டும். மிக குறிப்பாக இந்த களத்தில் நிற்கிற எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு தமிழக அரசு உயரிய காவல் பாதுகாப்பை தர வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.